எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். தற்போதைய வரை மதனப்பள்ளி மார்க்கெட் நேற்றைக்கு விட இன்று கொஞ்சம் வேகமாக உள்ளது. மீடியம் பொடி 250 டு 300, 350, 400 வரை சென்று கொண்டிருக்கிறது. நடுத்தரமான தமிழகத்திற்கான தக்காளி கலர் கிளாஸ் என்பது 450க்கு மேல் 550, 600 வரை கூட சென்று கொண்டிருக்கிறது. பார்சல் குவாலிட்டி என்பது 600 முதல் 700 வரை சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய மார்க்கெட்டில் தக்காளி ஏலம் நடைபெற இருப்பது, விலை அதிகமாகுமா என்பதை பின்பு அறியலாம். தற்போதைய நிலவரம் இது. நன்றி, வணக்கம்.